விஷயம், கோலை செட் பண்ணுங்கள். கோலுக்கு வந்து 6 கோல் சொல்லி கொடுத்துருக்கேன், ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது, எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, அந்த கோலை பற்றி ட்ரீம் பண்ணுங்கள், பேசுங்க, திங்க் பண்ணிகிட்டே இருங்க, விஷன் போர்டு க்ரியேட் பண்ணுங்கள், விஷுவலைஸ் பண்ணுங்கள், அஃபர்மேஷன் சொல்லுங்கள், கடைசி விஷயம் நன்றி சொல்லுங்கள். இது எல்லாம் நடந்த மாதிரியே கடைசி ஸ்டெப்பு ஃபீல் பண்ணுங்கள். அவ்வளோதான். நீங்கள் ஒரு ரிச்சான பர்சன் தான், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் தான், ஹெல்த்தியான பர்சன் தான், சந்தோஷமான பர்சன் தான். இது யாராலையும் உங்களை மாற்ற முடியாது நண்பர்களே. உங்களை தவிர உங்களை யாராலையும் மாற்ற முடியாது. இப்பயும் திரும்பி சொல்கிறேன், நாம் எப்பயுமே மேன்மேட் ஆப்ஜெக்ட் அல்ல, நம்மளுடைய யூனிவர்ஸின் குழந்தைகள். நாம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரியா? கடவுள் நம்மளை படைக்கும் போது, யூனிவர்ஸ் நம்மளை படைக்கும் போது கடன்காரனாவோ கஷ்டப்படுறனவோ பிஸ்னஸ் ஃபெயிலியராகவோ எவளையோ எவனையோ இழந்து வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டு படைக்கலை. இதெல்லாம் கிரியேட் பண்ணது நாம தான், சரியா? அது நம்மளை சந்தோஷமாக தான் வச்சுக்க நினைக்குது, நாம தான் நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறோம். அதை மாற்றுங்கன்னு சொல்கிறேன். நாம் நினச்சா முடியாது எதுவுமே இல்லை. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி உங்கள் லைஃப் மாறும்னு ஆசைப்பட்றேன். இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொட்டி தர காத்திருக்கு. See on top.